வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செஞ்ச ஒரு தமிழ் பெண்ணை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அப்படியா, இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாததா இருக்கே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதாங்க உண்மை. நம்ம சேலத்தில் இருக்கிற ஒரு பெண்மணிங்க, அவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீணா கிருஷ்ணான்றவங்க தாங்க. இது வரைக்கும் தன்னோட 25 வயசில் பிளட்டு கொடுக்க ஆரம்பித்தவங்க 46 வயசு வரைக்கும் மட்டுமே 74 தடவை பிளட்டு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கின்னஸ் ரெக்கார்டில் வந்து இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பிளட்டு கொடுத்த ஒரு தமிழ் பெண்மணி எத்தனை பேருக்கு தெரியும்? அவங்களுக்கான கின்னஸ் ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் ஒரு ஆண் வந்து ஒரு 34 முறை கொடுத்ததுக்கே கோல்டு மெடல் கொடுக்குறாங்க. ஒரு பெண்ணாக இருந்து 74 முறைக்கு மேலே கொடுத்துருக்காங்கன்றப்ப வந்து இவங்களுக்கு ஒரு 2 கோல்டு மெடலாவது கொடுக்கணும்னு சொல்லி அந்த நாட்டில் வந்து எல்லோரும் இது பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் வந்து என்னோடய திருப்திக்காக தான் கொடுக்குறேனே தவிர கோல்டு மெடலுக்கோ இல்லை அவார்டுக்கோ நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீணா கிருஷ்ணான்றவங்க அதுக்கப்புறம் பெங்களூரில் இருக்கிற பாலகிருஷ்ணன்றவரை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இவங்க வந்து 25 வயசில் வந்து இவங்க சொந்தக்காரங்க வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷன் ஆகிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பிளட் இல்லாதனால பிளட்டு கொடுத்தா தான் உயிர் பிழைக்க முடியும்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நான் கொடுக்க வரேன்னு முன் வந்திருக்காங்க. தன்னோட 25 வயசுலேயே மொதல் பிளட்டு கொடுக்க போனது அவங்க சொந்தக்காரங்களுக்கு தாங்க. கடைசியில் செக் பண்ணி பார்த்ததில் வந்து 2 பேருக்குமே மேட்சிங் ஆயிடுச்சு, குரூப் வந்து மேட்சிங் ஆயிடுச்சு. ஸோ வந்து நான் பிளட்டு கொடுக்குறேன்னு சொல்லி பிளட்டு கொடுத்துருக்காங்க. அதனால அவங்க உறவினர் வந்து உயிர் பொழைச்சாங்க. இதுலேருந்து அவங்களுக்கு என்னென்னா, நம்ம பிளட்டு கொடுத்தா நிறையா பேரை காப்பாற்ற முடியுன்ற அவங்களுக்கு வந்து அந்த தாட் வந்திருக்கு. ஸோ நம்ம முடிஞ்ச அளவு எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் எல்லாருக்குமே பிளட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் கொடுக்கணும் அப்படின்றது. அந்த ஒரு பேசிக் இதே தெரியாமல் அவங்க இஷ்டத்துக்கு கேட்குறவங்களுக்குலாம் பிளட்டு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. பல நாள் கழித்து தான் அவங்களுக்கே அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. நம்ம வந்து பிளட்டு வந்து இத்தனை நாளைக்கு ஒரு தடவை தான் கொடுக்கணுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவங்க பிளட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் இவங்க ஹஸ்பண்டு, இவங்க பொண்ணு, இவங்க மருமகன் எல்லாரையுமே பிளட்டு கொடுக்க வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்கிறனால கர்நாடகா அரசு இவங்க குடும்பத்துக்கேவும் பிளட் டொனேஷன் பண்ணுற ஃபேமிலின்ற ஒரு விருதையும் கொடுத்துருக்காங்கங்க. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த தமிழ் பெண்மணி உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம பிளட்டு கொடுக்கவே பயப்படுறோம். பட் இவங்க வந்து 100க்கும் மேற்பட்ட முறை வந்து ரத்த தானம் செஞ்சுருக்காங்க. அவங்க குடும்பத்தையும் பண்ண வச்சுருக்காங்கங்க. இந்த பெண்மணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.